எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறது என்னன்னா, குருஷேத்திர போர், அதாவது மகாபாரதத்தின் மிக முக்கியமான நாட்கள், அந்த பதினெட்டு நாட்கள் போர் நடந்த அந்த பதினெட்டு நாட்களை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க தெரிந்து கொள்வோம். குருஷேத்திர போர் இது மகாபாரத காவியத்தில் நடக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு. இப்போர் அஸ்தினாபுரத்தை அரியணைக்காக பங்காளிகளான கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே குருச்சேத்திரம் என்ற இடத்தில் நடைபெற்றது. இவ்விடம் தற்போதைய ஹரியானா மாநிலத்தில் உள்ளது. இப்போரானது பதினெட்டு நாட்கள் நடைபெற்றது. போரின் இறுதியில் பாண்டவர்களே வென்றனர். போரின் முடிவில் கௌரவர் கூட்டணி படைகளை தோற்றது, பாண்டவர்கள் கூட்டணி படைகள் வென்றது. திருதராஷ்டிரன் முடியை துறந்தார். தருமன் அஸ்தினாபுரத்தின் அரியணையை ஏறி யுயுத்சு இந்திரபிரஸ்தம் நாட்டின் அரசனாக அமர்த்தப்பட்டார். துரோணர் வசம் இருந்த பாஞ்சால நாட்டின் பாதி மீண்டும் பாஞ்சாலர்களுக்கே வழங்கப்பட்டது. காசி, மதுரா, அங்கம், காந்தாரம், சேதி, கோசலம், கலிங்கம், மகநாடு, பாஞ்சாலம், சிந்து, மத்சய நாட்டு மற்ற மன்னர்கள் குருச்சேத்திர போரில் இறந்த காரணத்தினால் அந்நாடுகளுக்கு புதிய மன்னர்கள் ஆட்சியில் அமர்த்தப்பட்டார்கள். பாண்டவர்கள் தலைமையில் இந்திரபிரஸ்தம் மற்றும் அத்தி அஸ்தினாபுரத்தும் இணைக்கப்பட்டது. போரில் பல தளபதிகள், தலைவர்கள் பங்கேற்ற. பாண்டவர்களின் படைகளின் அரசனாக தருமனும் கௌரவர்களின் படைகளின் அரசனாக துரியோதனனும் இருந்தனர். பாண்டவர்களின் படைத்தலைவர்கள் ஸ்வேதன் முதல் நாள் இருந்தார். அதற்கு பின் அவர் இறந்த பின் திருட்டத்துயமனன் நாள் இரண்டு முதல் பதினெட்டு நாள்கள் முடியர் வரை இருந்தார். பாண்டவர்கள் பக்கத்தில் போர் தந்திரங்களை வகுப்பது ஸ்ரீகிருஷ்ணராக இருந்தார். அதே போன்று கூட்டணி படைகளில் தலைமை படைத்தலைவராக கௌரவர்கள் பக்கத்தில் பீஷ்மர் முதல் நாள் முதல் பத்து நாள்கள் முடிய இருந்தார். துரோணர் பதினோராம் நாள் முதல் பதினைந்து நாட்கள் வரை இருந்தார். கர்ணன் பதினாறாம் நாள் முதல் பதினேழாம் நாள் வரை இருந்தார். சல்லியன் பதினெட்டு நாள் வரை இருந்தார். கௌரவர்களின் போர் தந்திரத்தை வகுப்பது சகுனியாக இருந்தார். இரு படைகளின் படைகளும் பலத்தை பெற்றிருந்தன. அவை பாண்டவர்கள் ஏழு அக்ரோணி படைகளையும் கௌரவர்கள் பதினோரு அக்ரோணி படைகளையும் பெற்றிருந்தன. அதாவது ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரம் படைகள் பாண்டவர்கள் பக்கமும் ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரத்தி ஐயாயிரத்தி எழுநூறு படைகள் கௌரவர்கள் பக்கமும் இருந்தது. இந்த போரின் முடிவில் பாண்டவர்கள் பக்கம் எட்டு பேர் தவிர அனைவரும் இறந்தனர். உயிருடன் இருந்தவர்கள் பாண்டவர் ஐவர், கிருஷ்ணர், சாத்தியகி மற்றும் யுயுத்சு. கௌரவர்கள் படையில் நான்கு பேர் தவிர அனைவரும் இறந்தனர். உயிருடன் இருந்தவர்கள் அஸ்வத்தாமன், கிருபர், கிருத்தவர்மன் மற்றும் விருச்சகேது. குருச்சேத்திர போர் நடந்த ஆண்டு எந்த ஆண்டு என்று இப்போது வரை தெரியவில்லை. புராண இலக்கியங்கள் மற்றும் வரலாற்று அறிஞர்கள் பரவலாக கூறுவது சிலர் கிறித்து பிறப்பதற்கு முன்னென்றும் சிலர் கிறித்து பிறப்பதற்கு பின்னென்றும் கூறுகிறார்கள். ஆனாலும் எவராலும் குருச்சேத்திர போர் நடந்த காலகட்டத்தை உறுதியாக கூற இயலவில்லை. துவாரகை நகர் அழிந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு என்று சொல்லப்படுகிறது. அப்போது குருச்சேத்திர போர் அதற்கு முன்பாகவே நடந்திருக்க வேண்டும் என்று அறிஞர்களால் நம்பப்படுகிறது.
இந்த போருக்கான மிக முக்கிய காரணம் என்னவென்றால், அஸ்தினாபுரத்தின் சூதாட்ட மண்டலத்தில் துரியோதனனுக்கும் தருமனுக்கும் இடையே நடந்த சூதாட்டத்தில் தருமன் தனது இந்திரபிரஸ்தம் நாட்டையும் தன்னையும் தன் சகோதரர்களான பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மற்றும் தன் மனைவியான திரௌபதியையும் துரியோதனனின் பணயமாக வைத்து தோற்றான். அதன் பின் பீஷ்மர், விதுரன், துரோணர், கிருபர் மற்றும் அத்தினாபுர மன்னன் திருதராஷ்டிரன் ஆகியவர்களின் ஆலோசனைப்படி சூதாட்டத்தில் தோற்ற பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டு காடுறை வாழ்க்கையும் ஒரு வருட தலைமுறை வாழ்க்கை தலைமறைவு வாழ்க்கையும் வாழ வேண்டும் என்றும், ஒரு வருட தலைமறைவு வாழ்க்கையின் போது பாண்டவர்கள் கண்டு கொள்ளப்பட்டுவிட்டால் மீண்டும் பனிரெண்டு ஆண்டு காடுறை வாழ்வு மேற்கொள்ள வேண்டும் என்று கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஒப்பந்தமாயிற்று. இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றினால் மட்டுமே சூதாட்டத்தில் இழந்த நாடு மீண்டும் பாண்டவர்களுக்கு கிடைக்கும் என்று பாண்டவர்களுக்கு நினைவுபடுத்தப்பட்டது. ஒப்பந்தத்தின்படி பனிரெண்டு ஆண்டு காடுறை வாழ்வு, ஓராண்டு தலைமறை வாழ்வு வாழ்ந்து முடித்தவுடன் பாண்டவர்கள் தாங்கள் சூதில் இழந்த நாட்டை கேட்டு ஸ்ரீகிருஷ்ணரை அஸ்தினாபுரத்திற்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளாத திருதராஷ்டிரன் தாங்கள் அந்த ஓராண்டு காலத்தில் அர்ஜுனனை கண்டு கொண்டு விட்டோம், அதனால் நாட்டை திருப்பித் தர இயலாது என்று கிருஷ்ணரை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டனர். கௌரவர்களின் கூட்டணி படைகளாக பீஷ்மர், துரோணர், கிருபர், துரியோதனன், கர்ணன், துச்சாதனன், விகர்ணன், துச்சலையின் கணவனான சிந்து நாட்டரசன் ஐ ஜகத்திரன், சகுனி, காந்தார சகுனியின் மகன் உள்ளூகன், சல்லியன், பர்பரிகன், பூரிசிரவஸ், பாக்சிலேகள், பிராக்ஜோதிசன், பகதத்தன், நிசாதகர்கள், அவந்தி நாட்டு விந்தன் மற்றும் அனுவிந்தன், கேசய நாட்டு ஐந்து இளவரசர்கள், கலிங்கர்கள், ஆந்திரர்கள், யவனர்கள், சகரர்கள், காம்போஜகர்கள், மகிஷ்மதி, கிருத்னவர்மன் தலைமையிலான துவாரகை நாராயணி படையும் மற்றும் பதினோரு அக்னோரி படையும் இதில் பங்கேற்றது. பாண்டவர்களின் கூட்டணி படையாக சிகண்டி, திருட்டுயமன், துருபதன், பாஞ்சால அரசன், அபிமன்யு, கடோற்கஜன், அரவான், உபபாண்டவர்கள், மத்சய நாட்டு விராடன், உத்தரன், ஸ்வேதன், சோமசத்தன், விருஷ்ணி, சாத்யகி, காசி நாட்டு மன்னன், கேசையர்கள், சேதி நாட்டு சிசுபாலன் மகன் திருட்டகேது, மகத நாட்டு ஜராசந்தன் மகன் சயசனன், நீலனின் மகிஷ்மதி நாட்டு படைகள் மற்றும் போர்க்கருவி ஏந்தாத ஸ்ரீ கிருஷ்ணருடனான ஏழு அக்ரோனி கொண்ட பெரும் படைகள். ஒரு அக்ரோனி படை என்பது படை வீரர்கள் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீரர்கள், குதிரைகள் அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி பத்து, தேர்கள் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது, யானைகள் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது, ஆக மொத்தம் இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூறு எண்ணிக்கை கொண்டது.
இதுபோன்று கௌரவர் அணியில் பதினோரு அக்னோ அக்ரோணி படைகளும் பாண்டவர் அணியில் ஏழு அக்ரோணி படைகளும் இருந்தது. இரு அணிகளில் இருந்த பதினெட்டு அக்ரோணி படைகளிலும் மொத்தம் முப்பத்தி ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறாக இருந்தது. போரின் விதிமுறைகளாக சில விதிமுறைகள் பீஷ்மரால் வகுக்கப்பட்டது. அவை: கையில் ஆயுதம் இல்லாத ஒரு வீரன் மீண்டும் ஆயுதம் ஏந்தும் வரை அவனை எதிர்த்து போரிடக்கூடாது. இரண்டாவது விதி, ஆண்மையற்றவனிடம் அதாவது அரவாணி அரவாணர்களிடம் போரிடக்கூடாது. மூன்றாவது, போரில் காயம்பட்டு போர்க்களத்திலிருந்து வெளியேறிய வீரனை தாக்கக்கூடாது. நான்காவது, மேலும் காயமடைந்த வீரனை காக்கும் போர் வீரனையும் எதிர்த்து போரிடக்கூடாது. ஐந்தாவது, போரிடாத வீரனை தாக்கக்கூடாது. ஆறாவது, கதிரவன் உதயத்திலிருந்து மறையும் வரை மட்டுமே போரிட வேண்டும். கதிரவன் மறைந்த பின் போரிடக்கூடாது. ஏழாவது, போரில் சரணடைந்தவர்களை கொல்லாமல் போரில் வென்றவர்கள் காக்க வேண்டும். எட்டாவது, காலாட்படை வீரர்கள் காலாட்படை வீரர்களுடன் மட்டுமே போரிட வேண்டும். அதுபோல் குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை வீரர்கள் அனைவரும் தத்தமது தகுதிக்குரிய வீரர்களுடன் மட்டுமே போரிட வேண்டும். ஒன்பதாவது, மகாதாரர்கள் மகாதாரர்களுடனும் அதிரதர்கள் அதிரதர்களுடனும் மட்டுமே போரிட வேண்டும். பத்தாவது, போரின் இரவு வேளையில் ஒரு இரு அணி படையினர் ஒருவரை ஒருவர் சந்திக்க விரும்பினால் சந்தித்துக் கொள்ளலாம். இவ்வாறு பீஷ்மர் வகுத்த இப்போர் விதிகளை கௌரவ படையினரும் பாண்டவ படையினரும் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் இந்த போர் விதிமுறைகளை அபிமன்யுவின் வீர மரணத்திற்கு பின் இரு அணியினரும் கடைபிடிக்கவில்லை என்பதே உண்மை. போரின் போது இரு படையினரும் பல வியூகங்களை அமைத்து போரிட்டனர். அவை நாரை வியூகம், முதலை வியூகம், ஆமை வியூகம், திரிசூல வியூகம், சக்கர வியூகம், பூத்த தாமரை வியூகம், கருட வியூகம், கடல் அலை போன்ற வியூகம், வான்மண்டல வியூகம், வைரம் அல்லது வஜ்ராயுத இடிமுழக்க வீரம் வியூகம், பெட்டி வியூகம், அசுர வியூகம், தேவ வியூகம், ஊசி போன்ற வியூகம், வளைந்த கொம்பு போன்ற வியூகம், பிறைச்சந்திர வியூகம், பூ மாலை வியூகம் இவை அனைத்தும் பெற்றது. கண் பார்வையற்ற திருதராஷ்டிரனுக்கு குருச்சேத்திர போர் காட்சிகளை அத்தினாபுர அரண்மனையில் இருந்தவாறே பார்க்கும் பொருட்டு வியாசர் ஞானக்கண் வழங்க முன் வந்தார். ஆனால் ஆனால் கோரமான போர்க்கள காட்சிகளை தான் பார்க்க விரும்பாத காரணத்தினால் தனது தேரோட்டியான சஞ்சயனுக்கு அந்த ஞானக்கண் வழங்குமாறு வேண்டினார். வியாசரும் சஞ்சயனுக்கு ஞானக்கண் வழங்கி அவர் மூலம் திருதராஷ்டிரனுக்கு குருச்சேத்திர போர்க்கள காட்சிகள் விளக்கப்பட்டது. துவங்குவதற்கு முன்பு போர்க்களத்தில் எதிரணியை ஒருமுறை பார்வையிட்ட அர்ஜுனன் அங்கே தன் நெருங்கிய உறவினர்களான நண்பர்களான பாட்டனார் பீஷ்மர் மற்றும் குரு துரோணரை போன்றோர் இருப்பதால் போரிட மறுத்து துயர மேலிட்டால் தன் வில்லை தூக்கி எறிந்து கவலையுடன் தேர் தட்டில் அமர்ந்தார். இதை கண்ட தேரோட்டியான கிருஷ்ணர் தர்மத்திற்கு போராடும் பொழுது உறவு முறைகளை பார்க்கக்கூடாது என்று விளக்கினார். அர்ஜுனனுக்கு தர்மயுத்தம் செய்ய வேண்டியது ஒரு சத்திரியனின் கடமை என்றும் எடுத்துக்கூறி பகவத்கீதையை அர்ஜுனனுக்கு அருளி அர்ஜுனனை போருக்கு ஆயத்தப்படுத்தினார் நம் கிருஷ்ணர்.
பதினெட்டு நாள் நடந்த குருச்சேத்திர போர் மகாபாரதத்தில் ஐந்து பருவங்களாய் விளக்கப்படுகிறது. அவை பீஷ்ம பருவம், துரோண பருவம், கர்ண பருவம், சல்லிய பருவம், சௌப்திக பருவம் என்று ஐந்து பருவங்களில் விளக்கப்படுகிறது. போரில் வெற்றி பெற அரவானை பலி கொடுத்தனர். போர் துவங்குவதற்கு முன் ஒரு அணியிலிருந்து வேறு அணிக்கு மாற விரும்புவர் மாறலாம் என தருமர் கூற, திருதராஷ்டிரனின் இரண்டாம் மனைவியின் மகன் யுயுத்சு கௌரவர் அணியிலிருந்து பாண்டவர் அணிக்கு மாறி அவர்கள் சார்பாக போரிட்டார். முதலில் பீஷ்மர் தனது சங்கை ஊத, பின் மற்றவர்கள் தத்தமது சங்குகளை ஊதி போருக்கு ஆயத்தமானர். பீஷ்மரின் ஆணைப்படி கர்ணன் முதல் பத்து நாளில் போரில் கலந்து கொள்ளவில்லை. இப்போதுதான் காத்திருந்த அந்த தருணம் விளக்கப்படுகிறது. வாங்க பதினெட்டு நாள் போரையும் பார்ப்போம். போர் நாள் ஒன்று. போரில் பாண்டவர் படைகள் அபிமன்யுவால் காக்கப்பட்டது. சாந்தனு கங்கையின் மகன் பீஷ்மர் அம்புகளால் பலத்த சேதமடைந்து விராடனின் மகனான உத்தரனும் ஸ்வேதனும் சல்லியனாலும் பீஷ்மராலும் கொல்லப்படுகின்றனர். இதுவே முதல் நாள் நடந்த நிகழ்வு. இரண்டாம் நாள் போர். பாண்டவர் படைகள் முதல் நாள் போரில் படுதோல்வி அடைந்ததை சரிக்கட்ட இரண்டாம் நாள் போரில் பரசுராமரின் மாணவரான பீஷ்மரை கொல்ல அணிவகுத்தனர். ஆனால் கௌரவ படைகள் பீஷ்மரை காத்து நின்று போரிட்டது. ஆனால் அர்ஜுனன் அதையும் மீறி பீஷ்மரை கொல்ல கடும் போராட்டம் நடத்தினான். துரோணர் பாண்டவ படைகளின் தலைமை படை தலைவரான திருட்டத்துயுமனை அம்புகளால் துளைத்து விட்டார். எனவே வீமன் படுகாயமடைந்த அவனை போர்க்களத்தில் இருந்து வெளியே அழைத்துச் சென்று விட்டார். பீமனை தாக்கிய கலிங்க நாட்டு படைகளை பீமன் நசுக்கிவிட்டார். மேலும் பீமரின் தேரோட்டியை சாத்யகி கொன்றான். ஆனால் தேர்குதிரைகள் பீஷ்மரை போர்க்களத்தில் இருந்து தனியே அழைத்துச் சென்றது. இரண்டாம் நாள் போரின் இறுதியில் கௌரவர் படைகளுக்கு பெருத்த இழப்பு ஏற்பட்டது. போரின் மூன்றாம் நாள் பீஷ்மர் தனது படைகளை கருட வடிவத்தில் வியூகம் அமைத்தார். பாண்டவர்கள் பிறைச்சந்திர வடிவத்தில் தங்கள் படைகளை வியூகம் அமைத்தனர். அபிமன்யுவும் சாத்யகியும் சேர்ந்து சகுனியின் காந்தார நாட்டு படைகளை தாக்கி வென்றனர். பீமனால் அவன் மகன் கடோர்கஜனும் சேர்ந்து துரியோதனனுடன் போரிட்டு அவனை தாக்கியதில் தேரில் பலத்த காயமடைந்து வீழ்ந்தான். அதனால் அவன் போர்க்களத்திலிருந்து வெளியே சென்றதால் அவன் படைவீரர்கள் சிதறி ஓடினர். சிதறிய ஓடிய கௌரவ படைகளை மீண்டும் பீஷ்மர் ஒன்று சேர்த்து துரியோதனனுடன் போர்க்களத்திற்கு வந்தார். தோல்வியின் காரணமாக துரியோதனன் பீஷ்மரை மிகவும் கடிந்து கொண்டான். இதனால் கோபம் கொண்ட பீஷ்மர் தன் அம்புகளால் பாண்டவர் படைகளை சிதறடித்தார். அர்ஜுனனும் பீஷ்மரும் போரிட்டாலும் பாண்டவர் படைகளுக்கு பெரும் உயிரிழப்புகள் ஏற்பட்டது. போரின் நான்காம் நாள் துரியோதனனின் எட்டு சகோதரர்கள் பீமனால் கொல்லப்பட்டனர். இதை கேட்டு ஆத்திரமுற்ற துரியோதனன் பீஷ்மரிடம் சென்று பாண்டவ படைகளை எவ்வாறு வெல்லப் போகிறீர்கள் என்று கடுமையாக கேட்டான். அதற்கு பீஷ்மர் பாண்டவர் பக்கம் தர்மம் இருப்பதால் அவர்களை வெல்ல இயலாது. அதனால் நீ சமாதானம் செய்து கொள் என்று அறிவுறுத்தினார். ஆனால் துரியோதனன் அவரது அறிவுரையை புறந்தள்ளிச் சென்றான்.
போரின் நாட்கள் ஐந்து முதல் ஒன்பது முடிய. ஐந்தாம் நாள் போரில் பெரும்பாலான பாண்டவ படைகள் பீஷ்மரின் அம்பு மழையால் அழிந்தன. சாத்தியகியை துரோணரிடமிருந்து பீமன் காப்பாற்றினான். அர்ஜுனன் கௌரவ படைகளை காண்டீபம் என்னும் வில்லால் அம்புமழை பொழிந்து கொன்றான். துரோணர் பாண்டவ படைகளை சிதறடித்தார். இரண்டு படைகளின் வியூகங்கள் உடைக்கப்பட்டு போர் வீரர்கள் சிதறினர். அர்ஜுனன் மகன் கௌரவர்களால் கொல்லப்பட்டான். துரியோதனனின் எட்டு தம்பியர்கள் பீமனால் கொல்லப்பட்டனர். பீஷ்மரை போரில் வெல்ல முடியாத காரணத்தினால் அர்ஜுனன் மீது கிருஷ்ணன் கோபம் கொண்டார். எனவே பீஷ்மரை கொல்ல சிகண்டியை போர்க்களத்தில் பீஷ்மருக்கு எதிராக நிறுத்தி போரிட கிருஷ்ணன் ஆலோசனை செய்தார். பத்தாம் நாள் போர். பீஷ்மர் அம்பு படுக்கைகளால் சாய்க்கப்பட்டார். அதற்கு காரணம் பீஷ்மர் பெண்களுடனும் ஆண்மை அற்றவர்களுடனும் போரிடுவதில்லை என்று சபதம் செய்து உள்ளதாக. அதை பயன்படுத்தி பீஷ்மரை போரில் வெல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளான பாண்டவ படைகள் கிருஷ்ணரின் ஆலோசனையின்படி சிகண்டியை பீஷ்மருக்கு எதிராக போரிட போர்க்களத்திற்கு அனுப்பினர். பீஷ்மர் போர்க்களத்தில் தனக்கு எதிராக நிற்கும் சிகண்டியை பார்த்து சிகண்டியுடன் போரிடாது தனது போர்க்கருவிகளை கீழே போட்டுவிட்டார். இந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிகண்டியின் பின் இருந்து அர்ஜுனன் தனது அம்பு மழையால் பீஷ்மரின் உடலை சல்லடையாக துளைத்து அம்புப்படுக்கையில் கிடத்தினான். ஆனால் பீஷ்மர் இறக்கவில்லை. இதற்கு காரணம் பீஷ்மரின் தந்தை சாந்தனு பீஷ்மருக்கு உனக்கு தேவையான பொழுது நீ இறப்பாய் என்று அதற்கு இச்சை மரணம் என்றும் பெயர் வைத்தார். பீஷ்மர் குருஷேத்திர போர் முடிந்த பின் உத்தராயணம் முதல் நாளில் தன் விருப்பப்படி உயிர் நீத்தார். இரண்டாவதாக துரோண பர்வம். துரோணர் குருச்சேத்திர போரில் ஐந்து நாட்கள் கௌரவர்களின் படையின் படைத்தலைவராக இருந்தார். போர் தொடர்வதை இப்பருவம் விவரிக்கிறது. போரை பொறுத்தவரை இதுவே முக்கியமான பருவமாகும். இரு பக்கங்களையும் சேர்ந்த பெரிய வீரர்கள் பலர் இப்பருவத்தின் முடிவில் இறந்து விடுகின்றனர். அதாவது போரின் நாள் பதினொன்று. குந்தியின் மகன் கர்ணன் முதன் முதலாக குருச்சேத்திர போரில் இறங்குகிறான். தருமனை போரில் உயிருடன் போர்க்கைதியாக பிடித்து வைத்துக் கொண்டால் பாண்டவர்கள் மீண்டும் அடிமையாகி விடுவார்கள் என்றும் குருச்சேத்திர போரும் முடிவுக்கு வந்துவிடும் என்றும் சகுனி துரியோதனனுக்கு ஆலோசனை கூறினான். தருமரை போரில் உயிருடன் பிடிக்கும் இத்திட்டம் துரோணரிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனவே துரோணர் தருமனை கடுமையாக எதிர்த்து அவன் வில்லையும் மற்ற ஆயுதங்களையும் அழித்தார். தருமனை காக்க வந்த அர்ஜுனனையும் அம்பு மழைகளாய் துடைத்தெடுத்தார். போரின் பனிரெண்டாம் நாள் தருமரை கையோடு பிடித்து தடையாக இருந்த அர்ஜுனனை தடுத்து நிறுத்தி போர் செய்ய கௌரவர் அணியிலிருந்து திரிகர்த்த நாட்டரசன் சுசர்மன், அவன் சகோதரர்கள் மூவர் மற்றும் அவர் மகன்கள் முப்பத்தி ஐந்து பேர் ஒன்று சேர்ந்து அர்ஜுனன் மீது கொடுத்த கடுமையான போரில் அர்ஜுனன் அவர்களை தனது காண்டீபம் என்னும் வில்லை கொண்டு அம்புகள் தொடுத்து கொன்றான். போரின் பதிமூன்றாம் நாள் கௌரவ படைகளை சக்கர வடிவில் அமைத்தார் துரோணர். பகதத்தன் தனது ஆயிரக்கணக்கான வலிமை மிக்க யானை படைகளுடன் சுப்ரதீபம் எனும் யானையில் அமர்ந்து அர்ஜுனனுடன் கரும் கடும் போர் புரிந்து கொண்டிருந்தான். துரோணரின் சக்கர வியூகத்தை அபிமன்யு உடைத்து உட்புகுந்து கௌரவர் படைகளுக்கு பெரும் அழிவை உண்டாக்கினான். அபிமன்யு துரியோதனனின் மகன் லட்சுமண குமரனை போரில் கொன்றான். எனவே ஆத்திரமுற்ற துரியோதனன் அபிமன்யுவை கொல்ல தனது படைத்தலைவர்களுக்கு ஆணையிட்டான். அதன்படி ஜெயத்ரதன், கர்ணன், துச்சாதனன் போன்ற கௌரவ படைத்தலைவர்கள் ஒரே நேரத்தில் அபு அபிமன்யுவை சுற்றி வளைத்து கடும் தாக்குதலை கொடுத்து கொன்றனர். அபிமன்யுவின் மரணத்திற்கு காரணமான ஜெயத்ரதனை அடுத்த நாள் போரில் சூரியன் மறைவதற்குள் கொல்வேன் என்றும், இவ்வாறு ஜெயத்ரதனை கொல்ல இயலவில்லை எனில் தீக்குளித்து இறப்பேன் எனவும் அர்ஜுனன் சபதம் எடுத்தார். பதிமூன்றாம் நாள் முடிவில் போர் நாள் பதினான்கு. அர்ஜுனனின் கடும் தாக்குதலிலிருந்து ஜெயக்கிரதனை பாதுகாக்க ஒரு அக்ரோணி படையினை துரியோதனன் நிறுத்தி வைத்தான். அர்ஜுனன் தன்னை எதிர்த்த பலமிக்க கௌரவ படைத்தலைவர்களுடன் போராடிக் கொண்டே ஜெயத்ரதன் இருக்கும் இடம் அடைந்து கதிரவன் மறையும் சிறிது நேரத்திற்கு முன்னரே அவனை தனது கூரிய அம்புகளால் கொன்று தனது சபதத்தை நிறைவேற்றிக் கொண்டான். பதினான்காம் நாள் போர் இரவிலும் தொடர்ந்தது. பீமனின் மகன் கடோர்கஜன் இரவு போரில் லட்சக்கணக்கான கௌரவ படைகளை அழித்தான். கடோர்கஜனின் தாக்குதலில் இருந்து கௌரவ படைகளை காக்க கர்ணன் தனக்கு இந்திரன் வழங்கிய சக்தி ஆயுதத்தை கடோர்கஜன் மீது ஏவி கடோர்கஜனை கொன்றான். கடோர்கஜன் பீமனின் மகன் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மேலும் போர் நாள் பதினைந்து. துரோணர் பாஞ்சால நாட்டரசன் துருபதன் மற்றும் விராட நாட்டரசன் விராடன் ஆகியவர்களை போரில் கொன்றார். துரோணரை தந்திரமாக கொல்ல முடியுமே தவிர அவருடன் போரிட்டுக் கொல்ல முடியாது என்று கிருஷ்ணர் உணர்ந்தார். அதனால் துரோணர் தன் மகன் அசுவத்தாமன் மீது கொண்டுள்ள அளவு கடந்த பாசத்தை மனதில் கிருஷ்ணர் பீமனை கூப்பிட்டு அசுவத்தாமன் என்ற பெயருடைய யானையை கொல்ல ஆணையிட்டார். பீமனும் அவ்வாறே அசுவத்தாமன் என்ற பெயருடைய ஒரு யானையை கொன்றான். கிருஷ்ணர் பின் தருமனிடம் துரோணரின் முன் சென்று அசுவத்தாமன் கொல்லப்பட்டது என்று கூறுமாறு ஆலோசனை கூறினார். முதலில் இதை மறுத்த தருமன் பின் ஏற்றுக்கொண்டு துரோணர் முன் தனது தேரை நிறுத்தி அசுவத்தாமன் யானை போரில் இறந்துவிட்டது என கூறினார். ஆனால் யானை என்ற வார்த்தையை மட்டும் தருமர் மிக மெதுவாக கூறினார். துரோணர் கேட்கவில்லை. அதனால் அசுவத்தாமன் போரில் இறந்துவிட்டான் என்பதை தருமர் மூலம் தவறாக அறிந்த துரோணர் துக்க மேலிட்டால் தனது கைவில்லை கீழே போட்டுவிட்டு தேரில் அமர்ந்து புத்திர சோகத்தால் புலம்பிக் கொண்டிருந்தார். அந்நேரத்தில் பதினைந்தாம் நாள் இறுதியில் திருட்டுத்தேவனன் துரோணர் மீது அம்புகளை மலைபோல் செலுத்தி கொன்றான். மேலும் பதினைந்தாம் நாள் போரின் இறுதியில் துரியோதனின் தம்பிமார்களில் துச்சாதனன் தவிர தொண்ணூத்தி எட்டு பேர்கள் வீமனால் கொல்ல. பதினைந்தாம் நாள் போரின் இரவில் குந்தி கர்ணனை ரகசியமாக சந்தித்து அர்ஜுனனை தவிர மற்ற பாண்டவர்கள் மீது அம்புகள் செலுத்த போகக்கூடாது என்றும் நாகபாணத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறை மட்டுமே செலுத்த வேண்டும் என்றும் இரண்டு வரங்களை கேட்டு பெற்றாள். அடுத்து வரப்போவது கர்ணன் பர்வம். போர் நாள் பதினாறு. துரோணரின் மறைவுக்கு பின் பதினாறாம் நாள் போரில் கௌரவர்களின் தலைமை படைத்தலைவராக கர்ணன் நியமிக்கப்பட்டான். கர்ணனின் தேரை சல்லியன் ஓட்டினார். கர்ணன் போரில் லட்சக்கணக்கான பாண்டவ படைகளை கொன்றான். பாண்டவ படைகளை காக்க பல படைத்தலைவர்கள் கர்ணனை சுற்றி வளைத்து கடுமையாக தாக்கினார்கள். ஆனால் கர்ணன் அவர்களை திருப்பி தாக்கி போர்க்களத்திலிருந்து ஓட ஓட விரட்டியடித்தான். பின் அர்ஜுனன் தனது கூர்மையான அம்புகளால் கர்ணனின் தாக்குதலை தடுத்து நிறுத்தினான். அதே நாளில் கதாயுத போரில் பீமன் துச்சாதனனின் வலது கையை முறித்து நெஞ்சை பிளந்து குருதியை குடித்து பின் அவன் நெஞ்சத்தை குருதியை கையில் ஏந்தி திரௌபதியின் முடிக்காத முடியில் தோய்த்து திரௌபதியின் சபதத்தை நிறைவேற்றினான். தன் தம்பிமார்கள் பலரை பீமன் கதாயுதத்தால் அடித்துக் கொன்ற போதிலும் துச்சாதனனின் கோர மரணத்தை நினைத்து புலம்பித் தவித்தான் துரியோதனன். போர் நாள் பதினேழு. கர்ணன் தருமரையும் சகாதேவனையும் போரில் வென்றாலும் தன் தாய் குந்திக்கு வழங்கிய வரத்தின்படி கொல்லாமல் விட்டுவிட்டான். ஆயிரக்கணக்கான பாண்டவ படைகளை தனது கூரிய அம்புகளால் கொன்று பின் அர்ஜுனனை கொல்ல அம்பு மழை பொழிந்து கடுமையாக போரிட்டான். ஒரே நேரத்தில் அர்ஜுனனை கொல்ல அவனின் கழுத்தை குறிவைத்து நாகபாணத்தை ஏவ முற்படும் போது சல்லியன் அர்ஜுனனின் நெஞ்சை குறிவைத்து நாகபாணத்தை தொடுக்குமாறு கூறிய போதும் சல்லியனின் ஆலோசனையை ஏற்காத கர்ணன் அர்ஜுனனின் கழுத்து பகுதியை குறிவைத்து நாகபாணத்தை ஏவினான். அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரை ஒரு அடி கீழே அழுத்தினார். அர்ஜுனனின் தேர் பூமிக்கு கீழ் ஒரு அடி இறங்கியது. அதனால் கர்ணன் ஏவிய நாகபாணம் அர்ஜுனனின் கழுத்தை தாக்காது அவனின் தலைக்கவசத்தை தாக்கியதால் அர்ஜுனனின் தலைக்கவசம் மட்டுமே கீழே விழுந்தது. கிருஷ்ணரின் போர் தந்திரத்தால் அர்ஜுனன் உயிர் பிழைத்தான். போரின் ஒரு கட்டத்தில் கர்ணனின் தேர் சக்கரம் சகதியில் மாட்டிக்கொண்டது. கர்ணன் தேரை சகதியில் இருந்து மீட்கும் நேரத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனை கர்ணன் மீது அம்புகள் ஏவச் சொன்னார். இந்திரன் முன்பே கர்ணனின் கவச குண்டலங்களை தானமாக பெற்று சென்றபடியால் தெய்வீக கவசம் இல்லாத கர்ணன் மீது செலுத்தப்பட்ட அர்ஜுனனின் கூரிய அம்புகள் கர்ணனின் நெஞ்சை சல்லடையாக துளைத்தன. அதனால் கர்ணன் போரில் மடிந்தான். அடுத்து வருவது சல்லிய பருவம். போர் நாள் பதினெட்டு. பதினெட்டாம் நாள் போரில் கௌரவர் படைத்தலைவராக சல்லியன் தலைமை தாங்கினான். இப்போரில் சகாதேவன் சகுனியையும் அவன் மகன் உல்லூகனனையும் கொன்றான். தருமர் சல்லியனை தன் ஈட்டியால் கொன்றார். பதினெட்டாம் நாள் போர் முற்பகலிலேயே முடிந்தது. அடுத்து வருவது சௌப்திக பருவம். தன் படையின் தோல்வியை உணர்ந்த துரியோதனன் போர்க்களத்திலிருந்து ஓடி சரஸ்வதி ஆற்றின் அருகில் இருந்த சமந்த பஞ்சகம் எனும் குளத்தில் மூழ்கி ஒளிந்து கொண்டார். பாண்டவர்கள் துரியோதனனை தேடி கண்டுபிடித்தனர். அப்போது தீர்க்க யாத்திரை சென்று திரும்பிய பலராமன் முன்னிலையில் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையே மிக கடுமையான கதாயுத போர் நடந்தது. போரின் இறுதியில் பீமன் கதாயுத போரின் விதிமுறைகளை மீறி துரியோதனனின் இரண்டு தொடைகளிலும் உயிர் போகும்படி கடுமையாக பல முறை அடித்தான். அதனால் துரியோதனன் தொடைகள் ஒடிந்து நசுங்கி குற்றுயிரும் கொலையுருமாக வீழ்ந்து மரணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தான். பலராமன் வீமனின் கதாயுத போர் விதிமீறல்கள் குறித்து கடுமையாக கடிந்து கொண்டார். பதினெட்டாம் நாள் போரின் இரவில் துரியோதனனின் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கும் நேரத்தில் அஸ்வத்தாமன், கிருபர் மற்றும் கிருதவர்மன் துரியோதனனை தேடி வந்தனர். துரியோதனனின் துயர நிலையைக் கண்டு கண் கலங்கிய அஸ்வத்தாமன் பாண்டவர்களை கொன்று பழி தீர்ப்பேன் என்று சபதமிட்டு கிருபர் மற்றும் கிருதவர்மன் ஆகியவர்களுடன் அன்றைய நடு இரவில் பாண்டவர்களின் போர் பாசறையில் நுழைந்தனர். அங்கு உறங்கிக் கொண்டிருந்த உபபாண்டவர்கள், அதாவது திரௌபதிக்கும் ஐந்து பாண்டவர்களுக்கும் பிறந்தவர்கள் மற்றும் திருட்டத்துயமனன், சிகண்டி மற்றும் உதமான்யு மற்றும் அனைத்து படை வீரர்களையும் கொன்றான். இந்த நடு இரவு படுகொலையில் தப்பியவர்கள் பாண்டவர்கள் ஐவர், சாத்யகி, யுயுத்சு மற்றும் கிருஷ்ணர் மட்டுமே. குருசேத்திர போருக்குப் பின் அஸ்தினாபுரத்தை தலைநகராகக் கொண்ட குரு நாடுவும் இந்திரபிரஸ்தமும் ஒன்றிணைக்கப்பட்டது. அஸ்தினாபுரத்தின் மகுடத்தை தருமன் அணிந்து குருநாட்டின் மன்னரானார். திருதராஷ்டிரன் மகன் யுயுத்சு அஸ்தினாபுரத்திற்கு அடங்கிய இந்திரபிரஸ்தம் நாட்டின் மன்னராக நியமிக்கப்பட்டான். கர்ணன் மகன் விருச்சகேது அர்ஜுனனின் அரவணைப்பில் இருந்தார். துரோணர் வசமிருந்த பாஞ்சால நாட்டின் பாதி பகுதி மீண்டும் பாஞ்சாலர்களுக்கே திருப்பி வழங்கப்பட்டது. அங்க நாடு, சேதி நாடு, காந்தார நாடு, கலிங்க நாடு, ஆந்திர நாடு, கோசல நாடு, மதுரா மகதம், மத்ஸ்ய நாடு, காஷ்மீரம், பாஞ்சாலம், சிந்து, திரிகர்த்த நாடு, விராட நாடு மற்றும் இதர நாடுகளின் மன்னர்கள் குருச்சேத்திரப் போரில் வீர மரணம் அடைந்தபடியால் அந்நாடுகளுக்கு புதிய மன்னர்கள் நியமிக்கப்பட்டனர். திருதராஷ்டிரன், காந்தாரி மற்றும் குந்தி அஸ்தினாபுரத்தை விட்டு காடுறை வாழ்வு மேற்கொள்ள சென்றனர். தருமன் மற்ற பாண்டவர்களிடம் துணையுடன் அசுவமேத யாகம் செய்து முடித்தார். அஸ்தினாபுரத்தை முப்பத்தாறு ஆண்டுகள் தருமன் ஆண்ட பின் அர்ஜுனன், சுபத்திரை ஆகியவர்களின் பேரனும் அபிமன்யு, உத்தரை ஆகியவரின் மகனுமான பரீட்சுவை பரீட்சித்துவை அஸ்தினாபுரத்தின் அரசனாக்கினர். பிறகு பாண்டவர் தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மற்றும் திரௌபதியுடன் கைலை நோக்கி தவம் இயற்ற பயணித்தனர். பயணத்தில் தருமன் தவிர மற்றவர்கள் ஒருவன் பின் ஒருவராக இறந்தனர். தருமனை யமதர்மராசன் வரவேற்று சொர்க்கத்திற்கு அழைத்துச் சென்றதாக சொல்லப்படுகிறது. இத்துடன் இந்த பதினெட்டாம் நாள் போரும் முடிவடைந்தது. ஒரு பெண்ணிற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக இவ்வளவு படைகளையும் பாண்டவர்களும் கௌரவர்களும் இழந்தார்கள். பெண்ணிற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக இவ்வளவு படைகளையும் பாண்டவர்களும் கௌரவர்களும் இழந்தார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம ATS Happy World சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.